சென்னையை அடுத்த பல்லாவரத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக வீடுகள் இடித்து அகற்றப்பட்டதால் பெண்கள் குழந்தைகளுடன் கண்ணீர் விட்டு கதறினர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
அவங்க சொல்றாங்க கோர்ட் ஆர்டர் வந்துச்சு, அதனால நாங்க இடிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாமர மக்கள் எங்களுக்கு தெரியாது இது இப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு. அவங்க படிச்சவங்க தானே, அவங்க ஒட்டிருக்கலாம்ல ஒரு நோட்டீஸ். அவங்க படிச்சவங்க தானே. ஒரு வக்கீல் வந்து சரி நீங்க அனுப்புனீங்க, நாங்க வாங்கல, சரி ரைட்டு வாங்கலப்பா, நீங்க ஒட்டு போனால எல்லாரும் வீட்டுல இந்த மாதிரி எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அதை கூட செய்யல. நாங்க நாங்க அகதிங்களா சொல்லுங்க? அகதிங்க அகதிங்க மாதிரி தட்டுறாங்க, போங்க போங்க போங்கன்னு. அகதிங்களுக்கே தமிழ்நாட்டுல இடம் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டிலே இருந்து பிறந்து வந்தா எங்களுக்கு இடம் இல்ல. ஆனா எங்களுக்கே வாழ்வாதாரமே இல்லாத பண்றாங்க. இந்த மாதிரி பண்ணா எப்படி?
சென்னை தான் வாழ வைக்கிற இடம்.
எங்க கிட்ட வந்து நீங்க போயிட்டு கோர்ட்ல போய் பாருங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. நாங்க படிக்காத பாமர மக்கள், எங்களுக்கு தெரியல. படிச்சவங்களுக்கே தெரியலன்றப்ப பாமர மக்கள் எங்களுக்கு என்ன?
ஒரே நாள்ல வாடகை வீடு கிடைச்சிருமா?
ஒரே நாள்ல வாடகை வீடு கிடைச்சிருமா?
போலீஸ்காரங்களும்
ஒரு நோட்டீஸ் கூட ஒண்ணு கூட தரல.
ஒரு வீடு இல்லாத
நாயை விரட்டுற யாரோட இடம் போங்கன்றாங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க? சாப்பிட கூட இல்ல. இது மாதிரி ஒரு நிலைமை வந்து உயிரே போயிருக்கும். இது முன்னாடி ஆர்டர் கொடுத்தாங்களே கோர்ட்ல, மக்களை வந்து கேட்டாங்களே,
யாருக்குமே எதுவுமே சொல்லவே இல்லை.
என் புள்ளையெல்லாம் வச்சு நானே நிக்கிறேன், பதில் சொல்லுங்க. என் புள்ளையெல்லாம் வச்சு நிக்கிறேன், பதில் சொல்லுங்க.
என்ன நடந்துச்சு?
இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவித்ரகுமாரிடம் கேட்கலாம். பவித்ரகுமார் வணக்கம். இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பழைய பல்லாவரம் காந்தி நகரில் சென்னை தேனாம்பேட்டையை சேர்ந்த அப்பாவு என்ற தனிநபருக்கு சொந்தமான இடம் உள்ளது. இந்த இடத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து இன்று போலீசார் பாதுகாப்புடன் இடத்தின் உரிமையாளர்கள் நீதிமன்ற அனுமதியுடன் ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு வீடுகளை அகற்ற வந்துள்ளனர். இந்நிலையில் அங்கு குடியிருந்த குடியிருந்தோர் வருவாய்த்துறை அனுமதி இல்லாமல் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து விட்டதாகவும் பொதுமக்கள் வீடுகளின்றி நடுரோட்டில் கை குழந்தைகளுடன் தஞ்சமடைந்துள்ளதாகவும் கூறி கதறும் வீடியோவானது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐம்பது ஆண்டுகள் வசித்த வீட்டினை ஒரே பொழுதில் இடித்து விட்டதாகவும் பெண்கள் கண்ணீர் விட்ட காட்சி காண்பதை கலங்க செய்தது. வீட்டை இருந்து மாற்று இடம் இல்லாமல் அவதிப்படுவதாகவும் கூறி அங்கு வசித்து வந்த பெண்கள் குற்றம் சாட்டினர். காவல்துறையினர் தரப்பில் கூறும்போது இதற்கு முன்பாக ஏழு முறை இருக்கும் இடத்தை காலி செய்யுமாறு குடியிருப்பு வாசிகளிடம் நீதிமன்ற உத்தரவை காண்பித்தும் அந்த குடியிருப்பு வாசிகள் இடத்தை காலி செய்யாததினாலே இந்த இடத்தின் உரிமையாளர் போலீசார் உதவியுடன் அந்த இடத்தை காலி செய்ய முற்பட்டதாகவும், சில வீடுகளை மட்டுமே இடித்து அப்புறப்படுத்தியதாகவும், இந்த அந்த இடத்தில் புதிதாக வீடு கட்டி குடியேற இருந்த குடும்பத்தினர் வீட்டை இடிக்க வேண்டாம், நாங்கள் காலி செய்து விடுகிறோம் என்று நிலத்தின் உரிமையாளரிடம் வேண்டுகோள் விடுத்ததினால் மாற்று இடத்திற்கு மாறும் வரை அங்கு தங்கிக் கொள்ளும் அனுமதியும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றதாகவும் கூறினர். இந்நிலையில் மாற்று இடம் இல்லாமல் பெண்கள் கை குழந்தைகளுடன் இரவில் தெருவுகளில் அமர்ந்திருந்த இந்த காட்சியானது பரபரப்பை ஏற்படுத்தியது.
நன்றி பவித்ரகுமார், உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.